இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய போட்டியில இது ஒன்று. இதான் முதன்மையா நிற்கிறதுன்னு சொல்லலாம். யாரு பெரியவன்? இன்றைய உலக சூழ்நிலையில நீங்களாம் நியூஸ் பேப்பர் நீங்களா நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு இருப்பீங்க, நீங்க படிச்சு பாருங்க. ஒரு சிலர் தான் தான் பெரியவன். ரெண்டு நாட்டுக்குள்ள போர் நடக்குது, யார் பெரியவன்? அதுல அதில் பலியாவது அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். இன்னொருத்தர் சொல்றாரு, நான் தான் பெரியவன், இந்த உலகத்துல நான் தான் பெரியவன் என்று அவர் ஒரு பக்கம். இது இது இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இன்றைய வாசகங்கள். யார் மிக பெரியவன்? இன்றைக்கு ஏசப்பா சொல்றாரு. ஏசப்பா கப்பராகும் போறாரு. ஒரு சலசலப்பு நடக்குது சீடர்கள் மத்தியிலே. அப்போ அவர் கேட்கிறாரு, என்ன உங்களுக்குள்ள சலசலப்பு, என்ன பேசிட்டு வந்தீங்க நீங்க? யாரு பெரியவன்? உங்களுக்குள் முதல்வா முதல்வராக இருக்க விரும்புகிறவர் கடைசி தொண்டராக இருக்கட்டும் ஏசப்பா சொல்வார். தான் தாங்கிற ஆணவம் இருக்கு பாத்தீங்களா, அது அழிவை தான் கொடுக்கும். நான் தான் ஃபர்ஸ்ட், எல்லாம் எனக்கு கால என் காலுக்கு கீழே தான் எல்லாருமே, நான் தான் என்றது தான் என்கின்ற எண்ணம் இருக்கு பாத்தீங்களா. மறைக்கல்வி ஆசிரியர் என்ன பண்ணாரா, பிள்ளைங்கிட்ட கேட்டாராம், யாரை நீங்கள் உங்களை யாரை மோட்சம் போவீங்க அப்படின்னு கேட்டாராம். அவர் பையன் சொன்னானா, நான் போனா போவேன் அப்படின்னு சொன்னானா. ஆசிரியருக்கு புரியல, ஏன் அப்படி சொல்ற கேட்கும்போது அவர் பையன் சொன்னானா, நான் என்கின்ற எண்ணம் என்னை விட்டு போனால் நான் போவேன். இப்ப தானுங்கிற எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அது கடவுளுக்கு எதிரானது, விண்ணக வாழ்க்கைக்கு எதிரான ஒரு செயல் அது. நான் தான் ஃபர்ஸ்ட், என்னாலதான் முடியும், வேற யாரும் கிடையாது. இந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அது நம்ம அது நமக்கும் கடவுளுக்கு பெரிய ஒரு ஒரு விரிசலை உண்டு பண்ணிடும். இந்த இந்த கருத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். நாம ஒரு அரசர் என்ன பண்ணாராம், அவருக்கு வந்து ஒரு ஒரு ஞானத்தை பெறணும் ஒரு அவருக்கு ஒரு ஒரு எண்ணம். இதுக்கு என்ன பண்றது அப்படின்ட்டு எல்லாருக்கும் விசாரிச்சார், மந்திரிமார்கள் விசாரிச்சார். அவங்க சொன்னாங்களாம், நமது காட்டு பகுதியில ஒரு முனிவர் இருக்காருங்க, அவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து ஒரு வகுப்பு கத்துக்கிட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்பாரு, ஞானத்தை கத்துக் கொடுப்பாரு உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இவர் போறாரு, அரசு பரிவாரத்தோடு தொட்டப்படலாம் போறாரு. முனிவர் பார்க்கிறாரு, வாங்க அரசரே என்ன ஒன்று சொல்லுங்க, நான் உங்ககிட்ட ஞானத்தை கத்துக்கணும், போயிட்டு நாளைக்கு வாங்க. போறாரு திரும்ப போய் திரும்ப வர்றாரு. இப்போ பெரிய பரிவாரங்கள்ல அதில் பாதி போயிட்டு நாளைக்கு வாங்க. அடுத்த நாள் தேர் மட்டும் வருது, அரசன் வர்றாரு, பெரிய பரிவாரங்கள் இல்லை, அந்த மிடுக்கு இருக்குது அவர்கிட்ட, போயிட்டு நாளைக்கு வாங்க. இவ்வாறாக அந்த அந்த முனிவர் நபர் அரசரை அனுப்புறாரு. அவர் ஒரு நாள் வராரு தனியா. தனியால வந்து என்ன பண்றாரு, குருகுலத்தை பாக்குறாரு, எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அரசன் என்ன பண்ண கூட பண்றாரு, கூட போய் என்ன பண்றாரு, ஒரு கையில் ஒரு ஒரு பெருக்கு மாறு எடுத்து என்ன பண்றாரு, பெருக்க சுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறாரு அங்கே. அப்போ அந்த முனிவர் பார்க்கிறாரு, அரசரே வணக்கம், இப்ப உங்களுக்கு ஞானம் வந்துடுச்சு, இதுவே போதும் உங்களுக்கு, இந்த பயிற்சியை போதும், நீங்க போலான்னு சொன்னார். எப்படி முதல்ல பரிவாரத்தோட வந்து ஒரு ஒரு உங்களுடைய ஆணவை போக்கு, நான் தான் ராஜான்னு காட்டுனீங்க. அப்ப இருந்த நிலைக்கும் இப்ப பாருங்க, நீங்கமா தனியா வந்தீங்க, எல்லாரும் பணி செய்யறாங்க, தொடப்பத்தை நீங்க எடுத்து பெருக்க ஆரம்பிக்கிறீங்க. இதுதான் ஒரு அரசனுக்குரிய குணம். நீ அரசனா இருக்க விரும்பினா, நல்ல அரசனா இருக்க விரும்பினா தொண்டருக்குரிய பணி செய். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பவுல் சொல்வார் பாருங்க பார்ப்போம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அடிமையின் கோலம் பூண்டு சாவினை ஏற்றார். ஏசப்பா ஏசப்பா சொல்லுவார் பாத்தீங்களா, நான் யாரு? போதகர் ஆண்டவர்னு சொல்லுவேன். போதகரும் ஆண்டவருமான நானே உங்களை பாதத்தை கழுவுறேன், அந்த நீங்களும் கழுவுங்க ஏசப்பா சொல்லுவார். சோ சர்களே, நாம் முதன்மை இடத்தை பெற விரும்புகிற பொழுது நாம் தொண்டனா இருக்கணும். முதல் வாசகம் சீராக் சொல்லுவார் பாருங்க, இன்னைக்கு சீராக்காம தான் சொல்லுவேன். இன்னைக்கு ஆண்டவருக்கு பணிபுரிய நீர் முன் வந்தால் நிறைய சோதனை வரும். ஏன்னா கடவுளுக்கு கடவுளுக்கான பணி வெல்வெட்டு மெத்த கிடையாது, முள் படுக்கை, கஷ்டத்துக்கு தான் செய்யும். எவன் என்னை பின்பற்ற விரும்புகிறான் அவன பண்ணும், தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும். கடவுளுக்கான வழி மெத்தை படுக்கை கிடையாது, கரடுமுரடான பாதை, ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி அந்த பாதையிலே பயணிக்கின்ற பொழுது எல்லா சோதனை, எல்லா கஷ்டம் அனைத்தும் வரும். சீராக்காக சொல்ற பாருங்க பார்ப்போம். கடவுளுக்கு நீ பணிபுரிய வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள உன் தயார் தயார் பண்ணிக்க நீ.
சீடர்களுக்கு தெரியல. அவங்க அவங்க என்ன என்னன்னா, இப்போ ஏசப்பாக்கு அப்புறம் யாரு தலைவரா இருக்கிறது, ஏசப்பாவோட இரு இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு அவங்களுக்கு தெரியல. அது தெரியல அவங்களுக்கு. அவங்க என்ன முதல் முதல் பதவி நமக்கு வேணுமே, நமக்கு அதான் நமக்கு முக்கிய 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 முக்கியமா போச்சு இப்போ. சகோதரர்களே, ஒரு கடவுளுடைய தொண்டன் எப்படி இருக்கணும், கடவுளுக்கு பணி செய்வது எப்படிப்பட்ட பணியா இருக்கணும். நீங்க திருப்பாடல் பார்க்கணும். நீங்க முப்பத்தேழு ஒரு லிஸ்ட் வருது பாருங்க, அப்படியே வாசிக்கிறோம் பாருங்க பார்ப்போம். நல்லார் பொல்லார் முடிவுகள். கடவுளுக்காக ஒருத்தன் பணியாளனா போனா எப்படி இருக்கணும் பாருங்க பார்ப்போம். தீமை செய்வோரை கண்டு மனம் புழுங்காதே. ஆமா வச்சுக்கணும், பொறாம வேண்டாம். நினைக்கிறோம் இல்லையா, ஐயோ அவன் உலகத்தையே ஊரே ஆச்சு உடல போடுறான் இப்படி இருக்கிறானே, அதை கடவுள் பார்த்துப்பாரு. பாருங்களேன், பொல்லாங்க செய்வாரை கண்டு பொறாமைப்படாதே. கடவுளுடைய கடவுள் அதுக்கு ஒரு கணக்கு அவர் கேட்டுக்குவார். பாருங்க பார்ப்போம். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ், ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள். இல்லையா? ஆண்ட் உன்னுடைய வழி ஆண்டவரத்தை ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவர் உனக்காக செயலாற்றுவார். இன்னும் பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் முன் அமைதியோடு இரு. இல்லையா? சூழ்ச்சிகள் செய்வோரை பார்த்து எரிச்சல் கொள்ளாதே, வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டு எழாதே. இல்லையா? எரிச்சல் அடையாதே. இன்னும் பாருங்க, இன்னும் லிஸ்ட் பாருங்க. கடவுளை முதல் பொருளாக கொண்டு பணியாற்றுகிறவர்கள் இப்படியெல்லாம் வாழணும். இப்படியெல்லாம் வாழ்வது சாதாரண விஷயம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். தொண்டனா வாழ பழ பழகிக்கணும். நீ எவ்வளவு நிலையிலங்கிறது கடை கடைசி ஏசப்பா வார்த்தை தான், நீ தொண்டனா இருந்து பாரு வாழு. ஏசப்பா இன்னொன்று சொல்ல முன்னொரு சொல்ல பாருங்க பார்ப்போம். ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன்னா கடைசி இருக்கில் போய் உட்காரு, முதல் இருக்க தேடன்னு சொல்லுவார். ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. அன்னை தெரசம்மா ஒரு ஐரோப்பிய நாடுகள் ஆல்ப்ஸ் மலை தொடரில் இருக்கின்ற ஒரு காணிக்கை மாதா சபை, ஒரு சபைக்கு போய் தங்கியிருக்காங்க போல இருக்கு அந்த மடத்துல. ஒரு நாள் நைட்டு அன்னை தெரசம்மாவை காணும், அது விடிய காணும். சிஸ்டர்லாம் தேடுறாங்க, எங்க அம்மா, எங்க எங்க எங்க. அங்க பனி மலை சூழ்ந்த அந்த ஒரு இடம் அது. எங்க பார்த்தாலும் தேடுறாங்க, அம்மாவை காணும், அம்மாவை காணும், அம்மாவை காணும். எங்க பார்த்தாலும் அவங்க சொல்ல போனா பாத்ரூம்ல பார்த்தா வழுக்கி விழுந்துட்டாங்கன்னா வயசானவங்க தேடுறாங்க, அங்கேயும் இல்லை. அப்புறம் என்ன, ஒரு இங்க இருப்பாங்களோன்னு போய் தேடுறாங்க. அங்கதான் அம்மா இருக்கிறாங்க, கிச்சன்ல காஃபி போட்டு இருக்காங்களாம், அவங்க காஃபி போட்டுட்டு இருக்காங்களாம். அப்போ சிஸ்டருக்கு கேட்குறாங்களாம், என்னம்மா நீங்க இங்க போய் இந்த மாதிரி நீங்க காஃபி போடுறீங்களே, அங்கே வேலைக்காரங்க இருக்காங்களாம்மா, இந்த பனி குளிர்ல நீங்க ஏமா அவங்க சொன்னா செஞ்சு கொடுப்பாங்க உங்களுக்கு என்று இந்த அருட்சகர் சொன்னாங்க அவங்ககிட்ட, அம்மா கிட்ட, தெரசம்மா கிட்ட. தெரசம்மா சொன்னாங்களாம், ஏன் அவங்களுக்கு கொள்றாதோ, அவங்களுக்கு பனி குளிராத அவங்களுக்கு நம்ம வந்து அவங்க மனுஷன் தானே. கடைநிலை ஊழியனை அம்மா மனசுல வைக்கிறாங்க பாருங்க. அதான் உலகமே அவங்க அம்மான்னு அன்னை தெரசான்னு சொல்லுவாங்க. நம்மளை வாழ்த்துருவாங்க அவங்கள. நாம இன்னைக்கு ஏசப்பா சொல்றார், உங்களிலே எவன் முதல்வனா இருக்க விரும்புறியோ நீ கடைசி தொண்டனா இருந்து பாருன்னு சொல்றார். சகோதரர்களே, நம்ம இடத்துல இருக்கின்ற தான் என்ற ஆணவம், அகம்பாவம், கர்வம் அனைத்தையும் விட்டொழித்தால் முதன்மையான பதவி ஆண்டவரால் நமக்கு கொடுக்கப்படும். அவர் அதை செய்வார் அதை. எனவே முதல் முதல் பொறுப்பை நாம தேடி போக வேண்டாம். கடவுள் நமக்கு அதை வச்சிருப்பார். எப்போ ஆணவம் அழிந்தால் முதல் பொறுப்பு நமக்கு கிடைக்கும். பின்னால் சந்திப்போம்.